நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி எல்லோரும் எல்லா வளமும் பெற்று நலமோடு வளமோடு வாழ வேண்டும். உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு திருமணம், அதாவது இந்த காலகட்டத்தில் திருமணம் வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாங்கல்யம் அமையல அப்படிங்கிறது தான் பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்குது. அதாவது பெண்கள் வந்து இன்றைக்கி படிச்சிடுறாங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரியான வாழ்க்கையை நான் அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. அது தவறு கிடையாது. முற்காலத்தில் எப்படின்னா அம்மா அப்பா பார்த்து சொல்லுவாங்க, இந்த பையனுக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கப்பா, இந்த குடும்பம் நல்ல குடும்பம், இந்த பையன் நல்ல பையன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதை சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு அது சமுதாயத்துக்காகவும் பெற்றோர்களுக்காகவும் தங்களை தன்னுடைய மனசை மாற்றிக்கிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்த காலங்கள் எல்லாம் போய் இன்றைக்கி எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் திருமணம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலேயே நிறைய பெண்களுக்கு திருமணம் ஆக மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தா அப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து ஒரு அலைபாயக்கூடிய ஒரு மனசாக இருக்கும். அதாவது எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும், பையன் வந்து எனக்கு தகுந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே மனசில் ஆசைப்படுறது நியாயமான ஒன்று தான். பட் அந்த ஆசையே இவங்களுடைய ஜாதகத்தில் தடையாகி இவங்களுக்கு திருமணமே நடக்காமல் இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு இந்த மாதிரி நிறைய நான் வந்து ஜாதகத்தில் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பார்த்துட்டேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னத்தில் மாந்தி இருக்கும். இந்த லக்னத்தில் மாந்தி இருந்தால் எதையுமே ஈஸியாக எடுத்துக்க விட கூடாது. ஏன்னா லக்னத்தில் மாந்தி இருந்தால் அவங்களுடைய வம்சத்தில் அவங்களுடைய உடம்புலையே அந்த ஆத்ம சாபமானது இருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய மனசை வேற எதுலேயுமே செலுத்த விடாது. ஒரு விஷயத்தை செஞ்சாங்க அப்படின்னா அதை முழுமையாக திருப்திகரமாக செய்வாங்களான்னா கண்டிப்பாக அவங்களால செய்ய முடியாது. அதுக்கு ஒரு தடை வந்துடும். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தடுத்து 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 கொடுக்கும்போது இவங்களுக்கு இவங்களே தான் அதை வந்து வேண்டான்னு சொல்லி செய்யக்கூடியது எதுன்னா இந்த லக்னத்தில் மாந்தி. எனக்கு நானே தான் எதிரிப்பா அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த லக்னத்தில் மாந்தி இருக்கிறவங்க தான். அவங்களால மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனை வரும், மற்றவங்களால பிரச்சனை வருமானா வராது. ஏன்னா இங்கே தனக்கு தானே குழப்பி குழப்பி அவங்களால என்ன பண்ண முடியலைங்க, எந்த ஒரு முடிவையும் தெளிவாக எடுக்க முடியல. அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா லக்னத்தில் மாந்தி இருந்தால் ஏழாம் இடத்தை பார்க்கும். அது ஏழாம் இடம் எந்த மாதிரியான இடம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அந்த திருமண தடையானது நமக்கு நிவர்த்தி ஆகும். இப்போ நான் ஒரு எளிமையாக நீங்களே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் ஒன்று சொல்கிறேன். அதாவது பெண்களுக்கு எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாங்கல்யம் அமையணும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு கைகளில் மருதாணி மருதாணி தலையை பொறிச்சிட்டு வந்து அரைச்சி கைகளில் வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் ரெண்டு கையிலையும் வச்சுருக்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சோன்னே அந்த மருதாணியை எடுத்துகிட்டு அந்த கைகளில் தன்னுடைய முகத்தை பார்த்துட்டு மகாலட்சுமியுடைய கோயிலுக்கு போய் தாமரை ஒரு ஏழு தாமரை வாங்கி சாமிக்கு அம்பாளுக்கு வச்சுட்டு.